நினைக்கிறாரு. பன்னெண்டு மணி ஆச்சு நினைக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பாத்துக்கிறேன். ஆனா உன் போயிச்ச பூரா போடுங்க.
டேய் டேய்
எங்க வச்சுக்கிறான் பாருங்க. அப்படியே மிஷின்ல விட்டு அத்தா ரெண்டு விட்டு கது வச்சுக்கிறான்.
டேய் விட்றா, குழந்தை வர.
என்னடா பாத்துக்கிறேன்? ஏய் மாத்தா சுமாரா. ஒரு அண்ணனை அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறேன். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே.
டேய் விட்றா சொல்ல.
சா வச்சு போட்டுருவேன். என்ன லுக்கு விட்டுக்கிறேன், போச்சு கொடுக்குறேன்.
டேய் விட்றா, குழந்தை வர்றாங்க.
ஏய் மாத்தா சுமாரா. நான் கோவம் வந்து தெரிஞ்சு என்ன பேசுறான்?
அடுத்த வகை சண்டை வர சண்டை வர.
ஒருத்த அவரு பேசுனா அவர்கிட்ட பேசுறா. டேய், யார்கிட்ட பேசுகிறா? என்ன ஊருக்கு ரவுடி நினைப்பா நீ?
டேய் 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 பூவே, டேய் பூவே,
யார்கிட்ட பேசுறா? டேய் தேவடியா போடா கம்முனு. போடா பேசுகிறேன்னா ஏய் அம்மா லவ்லி கம்முனு போயிடு.
டேய் வயசுல பெரியவரா.
மொத்த மடை வந்தனா மடை வரணும் அடிப்பேன் நான்.
டேய் வயசுல பெரியவரா.
ஏய் வயிற்றுல பெரிய ஆளா அவனுக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான், எனக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான். போடா பேசுனா பாத்துட்டு இருப்பான்.
விட்றா சொல்ல விட்றா.
சும்மா பேசு. ஏய் கூத்து முன்ன உட்கார்றான். என்னடா சும்மா பேசின்னு இந்த அஷ்டம் என்ன பண்ணும்? என்ன பண்ண முடியும்? ஏய் வெஸ்டனா, ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏய் வா அத்தா உக்காரா குடுக்குடு. அச்சு பாரு அச்சு பாரு. மாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். என்ன ஒண்ணு இல்ல. மாத்தா உக்காரா கரிமுடி பையா மூஞ்சி வச்சு ஏறிக்கிறான் பாரு. சேர பாரு சூத்தாட்ட மாத்தா அழகு வேற லிட்டில் திருத்தி காமிக்குது.
ஏய் அவன் என்ன அடி போறான்? போயிட்டான கேவனா அடி போயிடா. கால் விட்டு போடுறான் ராஜா. கூட உன் வாத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
என்னடா கட்டுப்படுகிற?
கம்முன்னு இரு.
விட்றா சொல்ல.
விட்டு அதோட விடுறான். விடுன்னா காது சவுண்டு வருது. மைக் வச்சுக்கிறாங்க, எப்போ வரும்?
வரண்டா இருக்கோ. அடுத்த வகை ரெண்டு
ஆளு கனமாக்கரன் பேசிக்கிறியா ராஜா? ஆளு கனமாக்கரன் பேசி ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கினா என்ன கீழ்ச்சிட்டு வர அவரு? ஏய் நான் மூஞ்சே பூரா விட்டுருவேன். யாரடா வாடா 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 வாடா.
அண்ணா அண்ணா என்னன்னா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி. நோ டேப்லெட், ஒன்லி சிரப்.
வச்சா வச்சா வாய பையன்,
ஐயா வச்சா
வச்சா வச்சா வாய பையன். அவன் வச்சா நான் அவனுக்கெல்லாம்.
மச்சான்.
டேய்
உடுக்கிச்சான் கிச்சான்
விடு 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 வா வா.
கிச்சான்.
டேய் அடுத்த வகை ரெண்டு சண்டை வர சண்டை பத்தோர் விதிகளை ஆபத்து ஆபத்தான சிக்கல் என்ன
ஏய் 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 ஏய்.
என்ன சோழ கொள்ள குருவியா ஓட்டிக்கிறேன்.
நீ விட்டா என்ன பண்றியா? ஒரு புள்ளால வாங்கிறேன், நீ விட்டுக்கிறா? என்ன பண்ண சொல்றா? நான் கட்டத்தன போறான்.
ஏய் அப்படியா? கோபல் பற்கொலை ஜவர்கள் 44 சிக்கல் என்ன அமருவ செத்த நெஞ்சாக
ஏய் ஏய் ஆ ம் சரி சரி சொல்லு.
ஏழு எப்படி அதுல
ஏய் எப்படிங்க?
முதல்ல முதல்ல அப்பால உக்கால உமால மகால.
இதுல
ஐயோ,
நான் வந்தாரத்தை பத்தவை என்
நீ விட்டுக்கிறீங்க, நான் என்ன பண்றது?
அப்படி ரத்னாவரி கோட்டை ஆண்டவன் கைலாசுரனுக்கும் ஓயாமயிலுக்கும்
ஏய் ஆண்டா ஏய்
ஏய்
மூத்த மகனாக பிறந்தவன்
ஏய்
பிறந்தி வாதாபி சூரன்.
வாதாபிசூரன். அப்படி எப்படி?
ஒரு இடமா நிக்கிறேன், ஒரு இடமா நிக்கிறானுங்கம்மா.
ஏய்,
சும்மா இருக்கும் பார்த்தா வசனம் பேசும் பார்த்தா அடிக்கிறது பார்த்தா பாட்டு பாடும் போது கூட அடிக்கிறேன்.
7 16 உலக சட்டம்.
ஐயா ஐயா சிச்சி கிடக்குறாண்டி அம்மா, அச்சி கிடக்குறாண்டி அம்மா, அதுக்கு அடிக்கிறேன்டி அம்மா.
இது என்ன? ஏய், அப்படி சின்னம் சிறு வயதிலே நானும் தப்பு எழுதாவி சூரம் இருவரும் சேர்ந்து 12 வயதிலே சென்று பிரம்மனை வேண்டி தவம் செய்தோம்.
ஏய் ஏய் ஆமாங்க.
தவம் செய்தி
தவம் செய்யும் பொழுது பிரம்மதேவன் மனமகிழ்ந்து பிரம்மாஸ்திரம் ஒன்று கொடுத்தார்.
ஏய் ஏய் கொடுத்தார்.
பிரம்மாஸ்திரம்
அந்த பிரம்மாஸ்திரை கரப்பற்றோம்.
ஏய் ஏய்
இதன் மகிமை என்னவென்று கேட்கும் பொழுது 18 வயது முடிந்தவுடன் சென்று சிவனை வேண்டி தவம் செய்தார்.
கேட்கும்போது தவம் செய்தார்.
ஏய்
வரம் பெற்றார். இந்த பிரம்மாஸ்திர பலிக்கும் கொடுத்தார்.
ஏய்
இப்பொழுது என்ன வயது? 16 வயது முடிந்து விட்டது.
16 வயது.
ஆகையால் எப்பொழுது என் தம்பி நானும் சிவனை நோக்கி தவம் செய்ய வேண்டும்.
ஏய் ஏய் ஆமாங்க.
தவம் செய்ய வேண்டாம்
நான் அழைத்ததாக
ஏய்
தம்பி.
என் தம்பி சீக்கிரம் அழைத்து வா.
போலாம் போ.
தீர சிறப்போடு 7 கடல் தாண்டி எங்கள் கோட்டை அமைத்து தீர சிறப்போடு வாழ்கிறோம். என்னோடு வரக்கூடிய
தூரம் தூரம். ஐயோ, என்னடா பாவம் உனக்கு அடி வாங்குறேன். ஏய் சாமி சாமி மாலா சாமி, உடம்பு தெரியல சாமி.
ராஜா பாரு, நீ வன்னி புராண காப்பு கட்டுங்கிற நட்சே கீக்குன்னு அவருக்கு கங்கணம் கட்டக்கூடாது.
ஆமா, யாரு இவரா? ஏய் சிரிக்கா
ஏய், படமா பாட்டு
அடி. ஏய் மத்த அடி போடு அடி. ஏய் அடியா அடியா பத்தல அடி பத்தல அடி.
ஏடா பத்தல அடியாவா?
ஏ அடிங்க அடி. ஏ அடிமா. அடியா அடி. ஏய் அடியா. ஏ அடியா. ஏ தோடியா அடியா.
ஏண்டா?
ஏய், அடி போடா, அடி. ஏய், அடி போடா. ஏய், அம்மா, அடா. அடா, டேய். அடா, டேய். சொல்றா. ரொம்ப மாமாட்டா. அடா, டேய், அடா.
டேய், இருடா.
டேய், அடா.
டேய், இருடா.
அடா, டேய்.
டேய், இருடா.
அடா. டேய், அடா, டேய். அடா, அடா. டேய், அடிக்காதே. டேய். ஏய், மத்த எனக்கு கோவம் வருதுன்னா அடிச்சிரு எனக்கு. கோவம் வருதுன்னா என்ன அடிச்சிரு? அடி.
போ, வரலையாப்பா?
ஏய், அடிச்சா கோவம் வரும்போது.
டேய்.
வரத்தை முன்னாடி அடிச்சிரு, டேய்.
டேய், இருடா.
அடிச்சா, டேய்.
டேய், இருடா.
அடிச்சா.
ஐயோ.
டேய், அடிச்சிரு.
டேய்.
டேய், மூச்சு வாங்குறான், முடியலடா. டேய், மூச்சு வாங்குறான். டேய், மூச்சு வாங்குறான், அடிச்சிரு. அடிச்சிடுறான்டா.
வேணாம்டா.
டேய், அடிச்சா.
அடிச்சு.
டேய், அடிச்சா. டேய், அடிச்சா, டேய். டேய், அடிச்சா. டேய், அடிச்சா, டேய். எங்க போனாலும் விட மாட்டேன்.
டேய், அடிக்க மாட்டேன்.
ரொம்ப போச்சு, பைத்தியமே ஆயிட்டேன்.
டேய், இருடா. வா. சத்தியமா இனிமே இவனை அடிக்க மாட்டேன், டேய். அடிச்சு தப்புடா.
எனக்கு பத்தல, இன்னும் ஒண்ணு அடி அடி ஒரு அடி. அம்மா, என் காலில் வைக்கிறேன்.
உங்கால.
ஏய், இனிமே எந்த பப்புனா சார் வந்தாலும் எந்த கதையிலையும் நீ அடிக்கூடாது.
அடிக்கூடாது.
இல்ல அடிச்சிரு. ஏய், அடிச்சிரு.
டேய், இருடா. டேய், அடிச்சு தப்புடா, தப்புடா.
ஏய், அடிச்சிருடா, இப்ப அடிச்சிரு, ஜாக்கெட் அடிச்சிரு. எனக்கு கோவம் வருது, அடிச்சிரு. அடிச்சிரு. மூச்சு வாங்குறானா, நான் செத்துருவேன் நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
சாத்து.
ஏய், நான் முடியலடா. அடிச்சிருந்தா டேய்.
நீ செத்தா கூட பரவாயில்ல டேய்.
ஏய், நீ கொலகட்சியில் உள்ள போடுவ.
யாரு?
இனிமே ஊர் சோறு துண்ண முடியாது. ஜெயில களி தான் துணி காணுவோம். சொல்லிட்டான். என்ன அடிச்சிரு.
டேய், இருடா.
ஊரு சோறு வேணுமா, ஜெயில களி வேணுமா? அட்ரா, ஊரு சோறா களி சோறா? பத்தல, அடி
ஐயோ, ஐயோ. டேய், இருடா. ஏன்டா இங்க வர, இருடா.
அடி போற, அடி போற, கால் வைலாம் கால் வை.
உங்க ஆளியா?
ஏய், இல்ல அடிச்சிரு, என்ன அடிச்சிரு, என்ன அடிச்சிரு.
ஐயோ, வா, அடிச்சு தப்புடா, வா.
இனிமே யாரு எந்த காவலர் வெளியே வந்தாலும் அடிக்கக்கூடாது.
அடிக்கூடாது.
பயம் இருந்துக்கினே இருக்கும்.
யாருக்கு?
யாரு உனக்கு தான், எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
எனக்கு. டேய், நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
ஏன்? ஏய், நீ யாரா அடி போற, அடியா அடியா. ஏய், நீ பேர் கொடுத்தா அடியா, அடி போற, அடியா. அடி இல்ல.
வரும்போது நீ பாண்ட பாட்டு தப்பு தானே?
நான் என்ன பத்த பண்ண கரெக்டா பண்ண.
என்ன பாட்டு பாண்டல வரும்போது? என்ன பாட்டு?
செத்து பட்டுக்க சேன பட்டுக்க தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் சுறாங்கண்ணி சுறாங்கண்ணி சுறாங்கன்னு கமால் கண்ணாப்பா மல்ல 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 உன் வாயிலையும் வாயப்பூ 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 ஏகா வாயப்பூ
புறா. ஆ அது ஏன் நித்தி சொல்ற? என் வாயில என்ன வாழைப்பூ?
வாயப்பூ.
ஏன் எனக்கு சமைச்சு சாப்பிட தெரியாதா?
ஏன் நீ சமைச்சு சாப்பிட்டியா? பாட்டு எழுதணும். நான் எப்படி வேணாலும் பாடுவேன். ராஜா அடி ராஜா.
ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுடா விட்டுடா. ஏய்
பூவரசா, நீ நல்லா பாடுப்பா.
யார் பாடுன்ற? நான் பாடுறேன், அவர் பாடு.
ஏய்,
அவர் என்ன பாடுன்றாரு.
நல்லா பாடி பாடுனாரு.
சரி, அவர் சொன்னதுக்காக நீ அடி போறியா? அவன் அடி அடி.
அடிக்க மாட்டேன். சும்மா கையில
பயம்.
ஏய் வேத நாயகனா
வேத நாயகன்னா பயம். அடி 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 அடி.
அச்சாயம் மனுஷன் என்ன பண்றது?
சும்மா அடிச்சுன்னுக்குறான். நானும் பார்க்கணும். உங்க அண்ணன் அப்படிதான் அம்மாட்டு கட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறான். நான் பூச்சி நான் கடையில காட்டு ஊத்து வர பொருளா இதெல்லாம்
அடிப்பதற்காக பிறந்தவர்கள் நாங்கள், அடி வாங்குவதற்காக பிறந்தவர்கள் நீங்கள்.
அப்படின்னா அப்படின்னு நினைக்காத.
வேலைக்கார நாய்கள்.
ஏய், இருட்டுன்னு வந்தா பகலுன்னு வரும், யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். மொத்த நீ சக்தி கேட்க சபதம் போட்டாலும் நீ சேமாத்தா அன்னைக்கு மாட்டினா கும்பிடுவேன். நினைச்சுக்கோ, அன்னைக்கு நினைச்சுக்கோ முதல்ல.
நீ எப்படி வரியா?
ஏய், அடி போடு அடியா
அடிக்காத. ஏய், நீ வந்து அவன் எங்கடா போனா?
வர்றான் பாரு.
போடா.
சோக்காக்கிதுங்கோ, கிட்ட சந்தோஷம் தாங்கோ, சோக்காக்கிதுங்கோ. விடிய காத்தாலே, விடிய காத்தாலே பழக்கூட விளக்கணே உன்னோட நினைப்பில. விடிய காத்தாலே பழக்கூட விளக்கணே.
உன்னோட நினைப்புல பட்டுக்க மாட்டாமலே சிலாச்சி சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான். கேமரா கரெக்டாக்குதா? ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணி வை.
அவனுக்கு தெரியாதா? தெரியாதா?
ரஜினி ஒரு டீ ஒன்று கொடுமா. ஏய், பாப்கார்ன் எத்தாந்துக்கிறியா? பண்ணு வேற எத்தாந்துக்கிறியா?
நான் என்ன சாதத்தியானா?
அட பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவைடா. நான் மணி தட்டு ஒரு தட்டு போயிடுவேனே.
அம்மா தாலி இறக்க நல்லவங்களாம் சாவறாடா. பாய்ங்க பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
வாய் போட்டு சொல்லிக்கிறேன். வாடா வாடா, ஏ வாடா, ஏ வாடா, ரமேஷே வாடா வாடா.
முக்கில போட்டு கொளுத்திட்டு வரமையா போடா, வரமையா போடா, ஏ வரமையா போடா, வரமையா போடா.
அறுபது வயிற்றுக்கு சோத்துனா பீத்துன்னு வரேன்னா சோத்துனா பரோட்டா மாவு என்ன பைமாண்டா மயிறு முடியும்.
சீ, ஓர்தா. யாரு மயிரா?
ஏய், இன்னொரு வாட்டி ஆச்சுன்னா உங்க அம்மா தூக்கி போட்டு நக்கி விடுவாங்க.
யார் மயிரா? ஏய், சீ, போய் போட்டு நடிக்கணும்னு சொல்லு.
கடவுளை மூஞ்சி வச்சு யார் யாரெல்லாம் எழுதிக்கிறாரு, ஆனா உனக்கு எழுதிக்கிறாரு பாரு, மொத்த பேய் சூதாட்டம்.
தயமணினா போத்தல, அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
பார்த்தல வா.
என்ன அடிப்பாங்க?
அவங்க அப்படித்தான் அடிப்பாங்க, அடிப்பாங்க உனக்கு.
ஆ அடிச்சுங்கடா, என்னப்பா பெரியார் வெளியே நின்று அடிச்சுங்கடா.
ஏன் அடிக்கல?
ஆஹா, ஆ வழி இருக்கு, வேற டிபார்ட்மெண்ட்.
உடைக்கல? சூடு இல்ல?
ஆஹா, ஒண்ணும் கிடையாதாங்க. அம்மா, இப்ப தாண்டா நோவுது, எப்பா இப்ப தாண்டா நோவுது.
ஏப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா துட்டுடா, துட்டு வா. துட்டு.
Noval, Noval, breed, breed. I am Karashmi.
என்ன பன்னிரெண்டு மேட்ச நடந்துக்குது?
சாமி சாமி சாமி.
இல்ல போச்சு உட்காந்து.
Clean bolt, clean bolt.
ஆடு.